ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எல்ஏ கப்பிள்ஸ் Laksharul. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து லெச்சு பர்த்டேயோட surprise வீடியோ தான் இன்றைக்கி. ஆக்சுவலி நான் surprise பண்ணி முடிச்சாச்சு, அவங்க வெளியே போயிட்டாங்க. ஸோ நான் இன்ட்ரோ எடுத்து வீடியோ எடிட் பண்ணணும், அதுக்காக தான் நான் இப்போ தான் இன்ட்ரோவே பேசுகிறேன். ஸோ இது எப்படிப்பட்ட சர்ப்ரைஸ்னால், அவங்க 1% கூட இதை பற்றி யோசிக்கவே இல்லை. surprise பண்ணி முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் தான் நான் இன்ட்ரோவே பேசுகிறேன். ஸோ 1% கூட அவங்க எதிர்பார்க்கவும் இல்லை, அழுதுட்டாங்க, கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ஸோ இது வந்து எதிர்பார்க்கவே இல்லை, சுத்தமாக எதிர்பார்க்கல. எனக்கு பர்சனலாக அவங்க கிட்ட இது இருக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நிறைய பேர் எல்லோரும் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஸோ இது என்னன்னு சொல்லி நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், ஃபுல்லாக தெரியும். ஸோ ஒரு சின்ன கேக் கட்டிங்குமே நம்ம பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம மூணாருக்கு போய் செலிப்ரேட் பண்ணோன்னா தஷ்குட்டியை கூட்டு போகாத காரணத்தினால இப்போ என் பையனோட கையால் என் பையன் கூட இருக்கும்போது அவனுக்கு கேக் கட்டிங் பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். லெச்சுக்கு வந்து கேக் கட் பண்ண போகிறோம்.
அந்த இருக்கு பாரு. அந்த டவுசரு அந்த அந்த அது போடுறதுக்கு வீடியோ கால் அம்மா அது போடணும்ல.
லெச்சுமா, லெச்சு,
அங்க இருக்கு பாரு.
ஒரு நிமிஷம் வாயேன்.
உடைக்கிறாரா?
வா. தர்சா தர்சா surprise, அப்பாவுக்கு surprise சொல்லி இறங்குனதும் surprise சொல்லு அப்பாவுக்கு.
அந்த போடும்.
வரட்டும் வரட்டும். எங்க காணும் தெரியல. ஏய் தர்சா வந்துருச்சு அப்பா.
அப்பா கண்ணு மூடு.
கண்ணை மூடவா?
ஆமா.
எதுக்கு எதுக்கு கண்ணை மூட?
இறங்கி வந்து கண்ணை மூடு. வா, surprise சொல்லு.
எதுக்கு
வாட சத்தம் சொன்னேன்.
கேக்கா?
கண்ணு மூடு.
ஆ, மூடிட்டேன்.
சப்பை சப்பை.
அம்மா ஏன்
சரி, அக்கா கூப்பிட்டோம், நம்ம அக்கா வச்சிருக்கோம்.
ஏன் கூப்பிடுறான் அவனை? போய் தூக்கிட்டு வாடா.
வாதர் செல்லம்
வாடா வா வா தாத்தா தாத்தா வந்துட்டாங்க.
எப்ப தூக்குப்பா அவனை. வாவ், ஃபாண்டன்ட்ல எழுதி வச்சிருக்காங்க.
தாத்தா வாடா.
நல்லா இருக்குல்ல?
தாத்தா விட்டா வரணும்.
பாரு.
வா.
ஏ இங்க பாரு, கத்தி அவன்கிட்ட கூட, அவன் கையில கத்திய கூடு.
சூப்பர்.
கத்தி தான்
அவன் அதுக்கு தான் இது பண்ணுவான்.
எங்க இது? இந்தடா கேக் வெட்டு வரவே மாட்டேங்கிறாங்க.
இந்த இருக்கு அவன் சீனை போடுறான் என் பிள்ளை.
வா, நம்ம வெட்டுவோம், நம்ம ரெண்டு பேரும் வெட்டுவோம்.
இந்த நீ வெட்டுங்க,
அப்பா எப்படி இங்க கொண்டா.
காட்டுமா, காட்டிட்டேன். ஸோ லெச்சுக்கு வந்து பர்த்டே வரப்போகுது, அதனால கேக் surprise.
இந்த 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 வெட்டுடா, வெட்டுடா ஃபர்ஸ்ட்.
எடுத்து எடுத்து
இவடவே வெட்டுங்க.
விடு விடு விடு. Birthday to You.
Happy birthday to you.
Happy birthday to Lakshmana.
இருங்க.
Happy birthday to
தம்பி கூட்டு.
ah காட்டு.
you.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
சாப்பிடு சாப்பிடு.
சரி, நான்
அது சிரிப்பு வந்துமா.
இந்தா பாப்பு, ஊட்டுப்பா.
வெட்டலை வெட்டுங்க.
ம், இப்போ
ஒன்று ஒன்றா சாப்பிடு தர்சா, ஒன்று ஒன்றா சாப்பிடு. கொஞ்சம் கொஞ்சமாக விடுவாங்க.
சாப்பிடு சாப்பிடு.
ம்.
சுந்தரம் அண்ணியும் தான் இல்லை,
வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டுருக்காங்க. சரி, வந்ததும் எப்படி இருக்கு
வருவாங்க.
இந்த அருண் முடியா.
surprise? புடிமாதா, நான் வரேன்.
ஐயோ,
ஆ,
பழத்தை கொடுங்க.
ஏய், நீ சாப்பிடு.
அப்பாக்கு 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 அப்பாக்கு.
தாத்தாவுக்கு
அதுதான் போதும், நீ சாப்பிடு.
அப்ப நீ சாப்பிடு.
நீ சாப்பிடு. நீ ஊட்டு எனக்கு. இது
ம், வெட்டுப்பா.
இங்கே வீட்லையா?
ஊட்டவே இல்லை.
அது ஃபாண்டன்ட்டா பேப்பர்
இந்தா.
பேப்பரில் எழுதி கொடுத்துருக்காங்க பாரு. எழுதுறதுக்கு ஆள் இல்லாம இல்லை. இப்படி கொஞ்சமாக கொடு.
தெரியலடா. கடி. இந்தாப்பா, ஹாப்பி பர்த்டே.
பழம் சாப்பிடாத பழம்.
ஹாப்பி பர்த்டே.
அம்மாவுக்கு, அம்மா கொடு.
வாட்சியா
இப்போ இந்த அம்மாவுக்கு.
இந்தாம்மா. ஏய், க்ரீமா கொடு பாப்பா.
தர்றா தர்சா. அப்பாவுக்கு வாட்சி அம்மா வாங்கியிருக்கு பாரு. இங்கே பாரு, வித்தியாசமா இருக்கு.
ஓப்பன் பண்ணு. வாமா, நீ மேலே ஏறி நின்னுக்கோ. வாட்ச் பாப்போம். அவன் கையில் கொடு, ஓப்பன் பண்ண. எடு எடு, எடுத்து அப்பாட்ட கொடுங்க.
என்ன
இருல,
கொடு கொடு
கொடுமா.
எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
கொடு கொடு.
நல்லா இருக்கே வாட்சி,
ஆன்லைனில் வாங்கினேன்.
வித்தியாசமா இருக்கே.
பா, கொஞ்சம் கேக்கு போகிறான்.
இந்தாடா பெருசாக கேக்கு.
அப்படியா? அதில் வை. ஆ, தர்சா கொடு. தர்சா எடுத்து வாட்ச் எடுத்து கொடு அப்பா. டேய் இரு, எடுத்து கொடு. ம், அப்பா கையில் கொடுத்துரு.
Thank you. நல்லா இருக்கு வாட்சி.
ஓப்பன் பண்ணி பாரு.
இந்த.
ஓடி எப்போ அங்கே போய் சாப்பிடு கேக். அந்த சைடு தள்ளி போ.
ஓ.
சாப்பிடு, போ சாப்பிடு. அப்பா, தம்பிக்கு கொடுப்பா கேக்கு.
என்னடா எதுவுமே பிக்கவே முடியல.
கொடு.
இரு வரேன், இரு வரேன். எனக்கு கை நடுங்குது.
அதை கலட்டு.
கரெக்டு
எதுக்கு கை நடு?
தெரியல.
வாட்ச் வாங்கி கொடுத்தது கை நடுங்குதான். நம்ம பட்ஜெட் அவ்வளோதான். 800 ரூபா வாட்ச் தான் இது.
இதெல்லாம் பெரிய 800 வாட்சி மாதிரி தெரியல. ரேட்டு கூட.
அதில் வேணா பாரு.
இரு இரு விடு. இது ஏன் வர மாட்டேங்குது? இப்படி இழுத்தா வந்துரும்ல. ஒட்டியிருக்காங்களா? இப்படி ஒட்டியிருக்காங்க.
எவ்வளோ ரேட்டு கணக்கு?
இது என்ன ஸ்டிக்கரா?
ஆ, உரி ஆன் பண்ணு.
சூப்பராக இருக்கு வாட்சி.
கேமராமேன் நல்லா இருக்கு.
அர்பன்
அப்போ கேமரா திருப்பி ரெண்டு பேரும்.
நல்லா இருக்கு.
அம்மாவையா? கேமரா மேனா கெட்டு. தர்சா இங்கே பாரு, அப்பா வாட்ச் கட்டுரு. வாட்ச் கட்டுது அப்பா. அவன் கேக்க நாஸ்தி பண்ணிருக்கான்.
இங்கே சாப்பிடுறது சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு watch? Birthday gift, advance birthday gift கொடுத்தாச்சு.
செல்லில் எப்படி கனெக்ட் பண்ணுறதா? எப்படி?
ஆமாம், ஃபோனை கனெக்ட் பண்ணுறது இந்த இருக்குல்ல, ஃபோன் பேசிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஏ நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
எப்படி காட்டு?
இங்கே பாரு, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்கு. நல்லா இருக்கு, super.
Branded watch 3000 rupees.
நினச்சேன் அதான் ரேட்டு கூட தான் இருக்குன்னு நினச்சேன்.
Yes, நம்மளால் முடிஞ்சது ஒரு 3500.
அதிகமாக சொல்கிறேன்.
ஸோ 500 மைனஸ் பண்ணி நம்ம வந்து 3000க்கு வாங்கியிருக்கோம். இந்த வாட்ச் சூப்பராக இருக்கும். இவங்கக்கிட்ட கொஞ்சம் பிராண்டடான வாட்ச் எதுவுமே இல்லைங்கிறதுனால இதை வாங்கிட்டோம் நம்ம.
நல்லா இருக்கு,
என்னோடய பர்த்டே கிஃப்ட் எப்படி? இன்னும் ஒரு மிகப்பெரிய பர்த்டே கிஃப்ட் இருக்குது.
சூப்பராக இருக்கு.
கண்ணை மூடு, கண்ணை மூடா, கண்ணை மூடு.
எப்படியாச்சு? இரு, இதை வச்சுக்கிறேன்.
அது கையில் வாங்க வேண்டாம், நீ பார்த்தாலே போதும்.
இரு, இது கீழே வச்சுக்கிறேன். கையில் வாங்குற மாதிரி தானே கொடுப்பேன்.
ஆமாம்,
இரு வரேன், இரு வரேன். ம் ம்
கை காட்டு. ஜட்டி போடல.
ஜட்டி போடல, நீ ஜட்டி போடல.
ஸோ இதுதான் ஜட்டி போடாத பையன் தான் பர்த்டே கிஃப்ட்.
surprise?
மிகப்பெரிய கிஃப்ட் எங்களுக்கு மிகப்பெரிய கிஃப்ட்.
கீழே இறக்கி விடுவான். கேக் சாப்பிட சார்ஜ் போடுறேன்.
சரி பண்ற
நல்லா இருக்கு வாட்ச், ப்ரீமியமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்னதுமா காணும்?
செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இல்லை வாட்ச். அப்புறம் சார்ஜ் போடுங்க.
நல்லா இருக்கா? ஸோ என்னோட surprise இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல் வீடியோவில். அண்ட் இன்னொரு குட்டி surprise கொடுத்துருவோமா? குட்டியோண்டி surprise லெச்சுக்கு.
என்னது வாங்கினேன்? இது எப்போ வாங்கின? முதல்ல ஆன்லைனில் வந்ததா?
ம்
பார்சல் இருக்குல்ல, பிரிச்சியா?
ஆமாம்.
அப்பா கைட்டு போடு.
சரி ஓகே, கண்ணை கட்டுறீங்களா முருகா?
கண்ணை கட்டுவா.
ம்
யார் வீடியோ எடுப்பா?
நான் தான் ஸ்டாண்டில் வச்சுட்டு போகிறேன்.
சரி வை.
இந்தா
என்னது வாங்கினேன்னு சொல்லி பேட் எது வாங்கினேன்? எனக்கு விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு
நினப்பு தான் பொழப்ப கெடுக்கான்.
நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன் பேட்.
பேட் இருக்கு பாருங்க மேலே,
ஏ தர்சாக்கு வாட்சியா பாரு, சூப்பரா இருக்கு. இங்க பாரு, அவனுக்கு கரெக்டா இருக்கு வாட்சி.
அழகா இருக்கு. வா காட்டுமா.
கேட்க தின்னு வாய் ஃபுல்லா என்னது?
சரி கண்ணை கட்டுவோமா? வயிறு பண்ணிட்டேன். அப்படியே நில்லு.
எதுக்கு இங்க நிக்க சொல்ற? என்ன
நீங்க தான் நல்லா கிளாரிட்டியா இருக்காத.
என்னல வாங்கியிருக்க?
இருடி தங்கம்.
நான் எதுவும் கேட்கலையே. பிளே ஸ்டேஷன் வாங்கியிருக்கியோ?
பிளே ஸ்டேஷன் வாங்குற அளவுக்கெல்லாம் பட்ஜெட் நம்ம கிட்ட இல்ல.
அந்த அளவுக்கு மூளை இல்லையே உனக்கு. நான் பிளே ஸ்டேஷன் தான் கேட்டுட்டு இருந்தேன்.
நீ பிளே ஸ்டேஷன் கேட்டுக்கிட்டே இது என்கிட்ட, நான் வாங்கி தந்துக்கிட்டே இருக்கேன் உனக்கு.
ஏ அப்ப பிளே ஸ்டேஷன் தாண்டி வருது எனக்கு. எப்படி வாங்கினீங்க? இருக்கா தென்காசியில?
இருக்கு இருக்கு.
இரு இரு வரேன் அம்மா. இரு, நம்ம அப்பா surprise பண்ணுவோம்டி.
ஏ தர்ஷா, ஒண்ணுமே தெரியல சத்தியமா.
டேய் ஓட்டக்கண்ணா,
தர்ஷா எங்க இருக்க? தர்ஷா இங்க இருக்கியா? இதே அம்மா நம்ம கேம் விளையாடுறதுக்கு பிளே ஸ்டேஷன் வாங்கி கொடுத்துருக்கடா. நம்ம ரெண்டு பேரும் எங்க எங்க இருக்க? மேல ஏறு. மேல இருக்கியா கீழே இருக்கியா? இங்க பாரு, இவன் ஜட்டி போடலாம்ல தெரியுமே.
தூக்காத அவனை,
இருவாரே, இங்க மேல என்ன தெரியுமா? இப்படி தர்ஷா தர்ஷா, அம்மா நம்ம கேம் விளையாடுறதுக்கு பிளே ஸ்டேஷன் வாங்கியிருக்குடா.
அது கீழே நிக்க. ஓகே
அம்மாட்ட 2-3 நாள் நான் கேட்டுட்டு இருந்தேன், எனக்கு அதை வாங்கி கொடு, போர் அடிக்குது வீட்டுல இருக்க அப்படின்னு. என்ன ஏ அட்டைப்பெட்டி அருளே,
இரு, என்ன?
அருளே அட்டைப்பெட்டி பிளே ஸ்டேஷன்.
ஆமா, அட்டைப்பெட்டி அட்டைப்பெட்டி தான்.
உண்மையிலேயே உண்மையிலே பிளே ஸ்டேஷன் அருளு. நீ சொல்லு அருளு.
கண்ணை தர.
கண்ணை திறக்கவா?
தர.
இவனே காட்டாதடி நீ. ஐபோன் இது ஐபோன் வாங்கியிருக்க.
திறந்து பாரு உள்ள டப்பா.
எனக்கு கையே நடுங்குதுடி.
எதுக்கு குட்டி? இப்படி தர. இரு இரு,
ஓபன் பண்ணிட்டியா?
அழுவியா? ஓப்பன்லாம் பண்ணல.
இருடா தரேன், இரு தரேன். எனக்கு கையே நடுங்குது. என் அம்மா இங்க பாரு, என்ன உனக்கு பிடிச்ச கலர் வாங்கியிருக்கீங்க மேடம்.
தெரியுமாமா? இதுதான் அவைலபிளா இருந்துச்சு. இந்த அந்த அந்த காட்டு.
இது என்ன 15 என்னது?
16+. வா வா. நீ ஓபன் பண்ணு. ஓபன் பண்றியா? இது விளையாட்டு பொருள் இல்லடா.
ஏய் செல்லுமா அது அம்மா வாங்கி.
அந்த இதுக்குள்ள இருக்கு பாரு நிறைய. இதுக்குள்ள இருக்கு.
வா ஓபன் பண்ணுவா. வா, ஃப்ரீயா கொடுத்துருக்காங்களா?
எஸ், ஆன் பண்ணி காட்டு. இதை வெயிட் பண்ண அப்பா ஆல்ரெடி
ரொம்ப நாள் ஆச்சு ஐபோன் வாங்க. ஆனால் ஐபோன் வாங்க முடியாதுன்னு நினைச்சேன், பரவாயில்ல வாங்கிட்டேன். இப்போ அதுக்கு தான் போயிட்டு
இவனுக்குன்னு ஐபோனே இல்ல. இவங்களுக்கு என்ன
நீ இவ்வளோ ரேட்டுக்கு அடி வாங்குவ? இதுதான் சாம்சங் எடுத்துருக்கலாமே.
சாம்சங் வந்து கூடடா, இனிஷியல் அமௌண்ட்டும் கூட கட்டணும். இனிஷியல் அமௌண்ட் ஆனால் நமக்கு சிபில் ஸ்கோர் படி பார்த்தோம்னா இனிஷியல் அமௌண்ட்லாம் கட்ட வேண்டாம். பட் இருந்தாலும் டார்லிங், நம்ம டார்லிங்.
இது எங்க வாங்கின இப்போ? டார்லிங் தான் வாங்கினியா?
இது நான் இன்னொன்று கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துட்டேன்.
சத்தியம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆனா எனக்கு பிடிச்ச கலர் எடுக்காம உனக்கு பிடிச்ச கலர் எடுத்துருக்க பத்தியா?
டே இருக்கிறதே அதான்டா. ரெட் கலர் வந்து 14 சீரீஸ்ல மட்டும்தான்.
சின்னமா இருக்கு, உன் செல்லோட சின்னமா இருக்கு.
ஆமா, ஆஹா இல்ல பெருசுடா.
எங்க உன் செல்லு அங்க இருக்கோ?
என் ஃபோன் தான் வீடியோ எடுத்திருக்கோம். அதே தான் என் ஃபோன் சைஸ் தான் இது.
நல்லா பெருசு, நல்லா பெரிய பவுச்சா போட்டு
நீ பெரிய பவுச் போட்டானா உனக்கு இதாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இது வந்து நம்மளுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டாக டார்லிங் ஷோரூம் வந்து கொடுத்தாங்க.
நிறைய
ஒயர்லெஸ் சார்ஜர், ப்ளூடூத்து, பின்னாடி நம்ம எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் போட்டுக்கலாம்.
முக்கியமா.
அப்படி வைக்கிறது காரில் போகும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கா? எப்படி இருக்கு ஃபோன்? எப்படி இருக்கு? என்னோட surprise எப்படி இருக்கு?
ஃபோன் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஏ நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கா? ஃபோட்டோ எடுக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
நல்லா இருக்கு.
இரு இரு, வெயிட் பண்ணு, நான் செட்டிங்ஸ் வச்சு தரேன்.
இதில்
இதில் இங்கே பாரு.
இந்த செல்லு நான் நோட போகிறது கிடையாது. இவதான் வச்சுருக்கேன்.
ஆஹா, நீதான். இங்கே பாரு லட்சி, இதுக்கு மேலே இருக்கு பாரு, அதை கிளிக் பண்ண.
அதை அமுக்குறதா?
அமுக்கு அமுக்கு, அதை அமுக்கு.
ஏ மேலேயே வந்துருச்சா?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
Wow, super.
அது நல்லா எடுக்கணும், ஒழுங்கா எடுக்கல. எனக்கு கை நடுங்குது.
ஸோ இதுதான் என்னோட surprise. வச்சிரு, கீழே வச்சிரு. ஸோ இது எப்படி இருக்கு இந்த surprise?
ஏன் செல்லு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓ ஃபோன் தாண்டி நல்லா இருக்கா?
16 அது சின்னமாக இருக்கு.
16 ப்ளஸ்ஸு
இதில் போடலை, போட்டு இந்த மேலே போட்டிருக்கு.
மேலே போட்டிருக்கு, 16 ப்ளஸ்ஸு.
16 ப்ளஸ்ஸா? சரி ரைட்டு. சின்னமாக இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து சத்யாவுக்கு போலாமா?
ப்ரோவாக எடுத்துருக்கலாம்ல.
இங்கே
இதுவே ரேட்டு கூடங்கிறியோ?
இது. ஆனால் என்னோட இதில் உள்ள கேமரா எல்லா கேமராமே ஒன்று தான். ப்ரோவில் உள்ள கேமரா எல்லாமே ஒன்று தான். ஒரு சில விஷயம் மட்டும் தான் மாறுது. ஸோ எடுத்தாச்சு, அவனுக்கு ஐஃபோன் எடுத்தாச்சு.
நல்லா இருக்கு.
எனக்கு வந்து ஐஃபோன் எடுத்து கொடுத்த என்னோட கணவருக்காக தம்பி பர்த்டேக்கு எடுத்தோம்.
உனக்கு எப்போ எடுத்தோம் நம்ம? பிறந்த நாளுக்கு அப்படியா?
தம்பியோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு ஐஃபோன் எடுத்தோம்.
14 Pro Max, அவங்களுக்கு Pro Max, எங்களுக்கு வெறும் 16
ப்ளஸ்ஸு. ஏய், கேமரா எல்லாமே ஒன்று தான். அதில் இருக்கிற
Pro Max இல்லைன்னா உனக்கு வேற மாதிரி இருந்திருக்கும்ல, இல்லையா?
இதில் அதில் 3 கேமரா வரும், இதில் 2 கேமரா. அதில் இருக்கிற எம்பி தான்.
ஐஃபோனை பற்றி ஒன்றுமே எனக்கு தெரியாதுங்க.
இனிமேல் நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்றேன் ஃபுல்லாக.
சாம்சங் பார்க்கலையா?
சாம்சங்கும் பார்த்தேன், பட் ஆனால் அதான் சொல்கிறேன்ல, தம்பி பர்த்டேக்கு எடுத்துக்கலாம்னு வந்துட்டேன்.
டெம்பர்லாம் ஒட்டல, போய் கடையில் போய் ஒட்டிட்டு.
வச்சிரு. நல்லா இருக்குதா ஃபோனு? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு. Thank you.
நீ அழணும் நான் அழுவுறேன். ஆனால் கண்ணு கலங்கிருச்சு ஐயாவுக்கு இதை பார்த்தது, எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஆனால் இவன் என்னடானா பிளே ஸ்டேஷன் என்னை கேட்டுட்டு இருந்தான் 2 நாள் முன்னாடி, பிளே ஸ்டேஷன் வாங்கிடுவோமா அப்படின்ட்டு.
நான் பிளே ஸ்டேஷன்
இப்போ வாங்க, என்ன பண்ணுற?
இல்லை, பத்திரம் பண்ணி
எதுக்கு பத்திரம் பண்ணி வைக்க? போய் இப்போ ஃபோன் கேஸ் மட்டும் நீ வாங்கி, ஏய் கையில வச்சுக்கூடா.
உள்ள வச்சேன்.
இப்போ உனக்கு எல்லாம் மாற்ற
ஏ கிராச் ஆயிரும், போங்கிட்டு தப்பா
வாங்குற 2 நாள் இப்படிதான் நாங்களும் பண்ணோம்.
அப்படி. ஏ அப்படியே இருக்கட்டும், கிராச் ஆயிருந்தா அது போய் வை.
லெச்சு
இது ஒயர்லெஸ்ஸா?
ஆமாம், ஒயர்லெஸ் சார்ஜ் போடணும்.
ஸ்பீக்கரு ப்ளூடூத்லாம் இருக்கா? அப்புறம்
ஆமாம், சார்ஜ் மட்டும் ஏற்றிப்போம் நம்ம.
பரவாயில்ல. சார்ஜ் ஃப்ரீயாக கொடுத்தாங்களா எப்படி? ஆமாம், இந்த இருக்கு.
ஆ, ஃப்ரீ தான், ஃப்ரீ தான், ஃப்ரீ தான்.
இது வந்து சி பின்னு அப்படிதானே?
ஆமாம், இப்போ
அதில் தான் இருக்குது சி பின்னு. ஆமாம் ஆமாம், இதை பார்த்தேன், இப்போ தான் கீழே பார்த்தேன் ஸ்பீக்கர்.
பாத்தியா இதுல இருக்கும் கேபிள் இங்கே வரும்.
ஸோ இதே நான் அன்பாக்ஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா சார்ஜ் போட்டே ஆகணும்.
இதுலையாவது அன்பிளாக்ஸ் பண்ணிடு. அதை நான் அன்பாக்ஸ்.
நீங்கள் தான் முறைப்படி நான் பண்ணணும். இங்கிட்டு
ஸோ அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு கடைசியில் ஆட் பண்ணுறேன்.
யார் யார் போனீங்க? நீனு மாமா பேங்க்கு தானே போனீங்க?
நானும் அப்பாவும் மட்டும்தான் போனோம். பேங்குக்கு போகலை, இங்கே தான் போனோம். பேங்குக்குன்னு உன்ட்ட போய் சொல்லிட்டு நாங்கள் இங்கே போனோம்.
உன் பேர்ல விழுந்துருச்சா?
விழுந்துருச்சு. சிபில்லாம் இருக்குடா.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்க பேர்ல.
சரி, இது கூட வாங்கிக்கலாம் நம்ம. இப்போ சாம்சங் கூட நம்ம ஃப்ரீ கேஷ் கட்டாமே என் பேர்ல வாங்கிக்கலாம்.
வேணாப்பா, சாம்சங் ரேட்டு கூட தேவையில்லாமல் இஎம்ஐ கட்டணும் ரொம்ப.
அது வேண்டாம்னு சொல்லி தான் வாங்கலை. இந்தா இருக்குடா, இந்தா.
இது 3 ரூபா 3 சில்லறை தான் வருது. எப்பா இந்த சார்ஜ் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும் சார்ஜை. ஏன்னா OnePlus charge உடஞ்சிருச்சு, அது மாதிரி தான் இதுவும். ஏய் நான் தான், நீ ஒழுங்கா சொல்லணும், பார்த்து கரெக்டாக இப்படி பார்த்து சொல்லணும்.
நாங்கள் 2-3 வருஷமா நாங்கள் ஐஃபோன் தான்ப்பா யூஸ் பண்ணுறோம்.
அதுக்கு தானே எல்லாரும் அதுக்கு தானே வாங்குவாங்க, வேற எதுக்கு வாங்குவாங்க?
அதுக்கு தான் வாங்குவோம். வீடியோக்காக மோஸ்ட்லி நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இவங்களோட ஐடியில் இனிமேல் ரீல்ஸ் எல்லாம் வரும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து தம்பி கூட எடுத்து ரீல்ஸ் போடுவாங்க இவங்க ஐடியில். எப்படியும் ஒரு நாளைக்கு போட முடியாது, ஒரு 2 நாள் கழிச்சு வேணால் போடலாம்.
எனக்கு எல்லாம் வேலை பார்த்து டெம்பர்லாம் ஒட்டிட்டு தான் போடணும்.
உனக்கு எல்லாம் நான் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அங்கே போனது, அப்புறம் ஃபோன் வாங்கினது, அன்பாக்ஸ் பண்ணது,
சரி நீ வாங்கினியே மூணாறு போகிறதுக்கு காசு,
காசெல்லாம் இருக்கு என்கிட்ட.
நீ அந்த காசு தானே எடுத்துட்டு போய் வாங்கின, இப்போ வாங்கிட்டு
இல்லை இருக்கு இருக்கு. அடுத்த ஒரு ப்ரொமோஷன் இருக்குல்ல, அதில் போய்க்கலாம்.
காசை மிச்சம் பண்ண முடியலையேத்தா. சரி ரைட்டு வாங்கிட்டேன்.
சரி வேண்டாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிட்டர்ன் கொடுத்துடலாம்.
இல்லை இல்லை நீங்கள் கிளம்புங்க, எங்களுக்கு வேணும் இந்த செல்லு, எங்களுக்கு வேணும் இந்த செல்லு, இது வேணும்ல.
அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் வந்து. ஸோ அதனால அது எல்லாமே இதுக்கப்புறம் பார்ப்பீங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தரேன்.
சரி எல்லாமே பத்திரமா.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ நாளைக்கு வந்து
Thank you thank you.
அம்மா என் பர்த்டேக்கு எப்படியாவது சாம்சங் வாங்கி கொடுத்துரு.
இதுக்கே ஒரு 1.5 வருஷம் போட்டிருக்கு டிவி.
2
அதான் பண்ணிட்டு ரெண்டு
வருஷம் போட்டுருக்கு. பைக்குக்கு முடியும் போது இதுக்கு கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும், கரெக்டாக இருக்கும் நமக்கு.
கரெக்டாக இருக்கும். 3 சில்லறை தான், அதனால பிரச்சனை இல்லை.
3 தான். ஸோ 3000 ரூபா தான் சம்திங் போது பிரச்சனை இல்லை.
ஆல்ரெடி இங்கே டியூ இருக்கு, இன்னொரு ஆட் பண்ணிக்கணும்.
இன்னும் 3000 மட்டும் ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ஐஃபோன் 500 சம்திங் ஆட் பண்ணணும், அவ்வளோதான். ஆல்ரெடி 33 சில்லறை, அடுத்து ஒரு 36 சில்லறை.
3 38 6 அவ்வளோதான்.
சரி போதும்.
பாப்போம் இவங்களுக்காக, எனக்காக நிறையா பண்ணுற என்னோட கணவருக்காக நான் இது. ஸோ இது வந்து நமக்கு நம்மளோட ப்ரொஃபஷனுக்கு நம்ம இது வந்து தேவையான ஒரு விஷயம்தான். இந்த சைடு வச்சுக்கணும் இப்போ ஃபோனை. நம்மளோட ப்ரொஃபஷனுக்கு வந்து இது தேவையான ஒரு விஷயம் தான், அதனால தான் வாங்கினோம்.
இது இல்லாமல் பொழப்பு இல்லை எங்களுக்கு. பரவாயில்ல, ஐஃபோன் எடுத்துட்டியா, சாம்சங் எடுத்து மொக்கை ஆகிக்கிற மாதிரி ஒரு ஐஃபோன் எடுத்து கொடுத்தியா, அது வரைக்கும் சந்தோஷம்.
சாம்சங் போய் பார்த்தோம்.
ஏன்னா ஒரு ஐஃபோன் தான் இருக்குது, மற்றெல்லாம் OnePlus. OnePlus எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இதான் என் செல்லு, என் செல்லு நீங்கள் பார்த்தே ஆகணும்.
OnePlus வந்து நான் வச்சுப்பேன் அடுத்து. இதுவுமே நீ எனக்காக வாங்கின ஃபோன் தான்.
இதுதான் என் செல்லு, தெரியுதா?
தம்பி போட்டு நொறுக்கிட்டான்.
இது வந்து எப்போ வாங்கினது?
ஏன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆனிவர்சரிக்காக வாங்கினது.
இந்த செல்லு வாங்கினது உண்மையாக டெம்பர் இல்லை, டிஸ்பிளேயே அப்படி தான் இருக்குது.
4 இயர்ஸ் ஆயிடுச்சு.
பட் ஆனால் டிஸ்பிளே தெரியும்.
ஆனா வேற லெவல் கேமரா. இப்பயுமே இந்த கேமரா சூப்பரா இருக்கும். என்னோட சேனலுக்கு ஃபுல்லா நான் இதில் தான் போட்டேன்.
அதெல்லாம் நீ காமிக்க வேணாம் தான், கேமரா நல்லா தாங்க இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஆமாம், இது வாங்கினது 55 ரூபாய்க்கு வாங்கினோம். பையன் உடச்சிட்டாரு, தர்சன் வந்து விளையாண்டுட்டார்.
பின்னாடி மாத்தி வச்சுப்போம், அவ்வளோதான். இது மாத்தலாம். இதுக்கப்புறம்லாம் இந்த ஃபோனை மாற்ற மாட்டேன், ஐஃபோனுக்கு மாத்தி.
இதான் என் நம்பர், இதில் தான் இருக்குது. இனிமேல் வந்து இதை ஐஃபோன் நல்லா இருக்கு கலர் ஒரு ஓகே தான்.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்குல?
பட் ரெட்டாக இருந்தால் காரு பைக்கு
ஆனா 16ல இல்லடா, நம்ம ரெட் கலர் கவர் வாங்கி போட்டுக்கலாம்.
கவர் வேணால் ரெட் கலர் வாங்கி போட்டு சூப்பராக இருக்கு.
நான் வாங்கி தரேன் அது என்ன, ஓகேவா?
இன்னைக்கு இப்போ வாங்கிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு போய் வாங்கினேன்.
சரி, போய் வாங்கிட்டேன்.
காலையில சாப்பிடல, விரதம் காலையில். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
Thank you. Miss பண்ணவே மாட்டேங்கிறாப்பா.
ஹாய், ஹாப்பி பர்த்டே. நான் கீழே வச்சு உனக்கு விஷ் பண்ணிட்டேன்.
சரி ஓகே,
Advance happy birthday to my குட்டிமா.
thank you. எல்லாரும் விஷ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன். இன்னைக்கு வந்து தேதி 3, ரெண்டாவது மாதம்.
போன பர்த்டேக்கு என்ன என்ன வாங்கி கொடுத்தேன்?
போன மாதம் என்ன
போன பர்த்டேக்கு உனக்கு நான்
ஒன்றுமே பைக் வாங்கி கொடுத்தேன்.
போட்டிட்டோம். இந்த பர்த்டேக்கு
பைக் வாங்கி அது நீ surprise வாங்கி கொடுக்கல, நார்மலாக தான் வாங்கி கொடுத்த. நான் ஃபோனு ஆமாம் வாங்கி.
இருந்தாலும் உன் பர்த்டேக்காக தான் நான் வாங்கி கொடுத்தேன். ஆக்சுவலி போன வருஷம் இந்நேரம் கரெக்டாக நம்ம பைக் வாங்குறோம் போன வருஷம். ஸோ இந்த வருஷம் கரெக்டாக ஃபோன் வாங்கியாச்சு.
அப்படியா?
எஸ்.
ஆனால் இந்த வருஷம் அங்கே இருந்தோம், ஊரில் இருந்தோம்னு நினைக்கிறேன். இந்த டயத்தில் கீரமங்கலத்தில் இருந்தோம்.
இல்லை இல்லை, இங்கே வந்து இங்கே பைக் வாங்கிட்டோம் இந்த நாளில்.
இப்போ எங்கே இருந்தோம்?
நான் உனக்கு காட்டுறேன், டேட் காட்டுறேன்.
15 நாள் கழிச்சு தான் பைக் எடுத்தோம், புக் பண்ணது இல்லையா?
இல்லை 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 இல்லை,
ஸோ ஏதோ ஒன்று. போன வருஷம் ஒரு 2 லட்சத்தி, நான் சொல்கிறேன், போன வருஷம் என் பிறந்த நாளுக்கு 2,44,000 ரூபாய்க்கு பைக் வாங்கி சும்மா நிக்கி.
உன்னோட பர்த்டேக்கு முன்னாடியே வாங்கிட்டோம். ஆ,
ஸோ இதாவது உழைக்கட்டும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் வாங்கினது ஒரு வருஷமும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு இருக்கோம்.
உழைக்கும் உழைக்கும், உழைச்சிருவோம் போட்டு.
எல்லாமே நல்லாவே நடக்கட்டும். அடுத்த வருஷம் வந்து தர்சன் பிறந்த நாள் வந்து ஒரு சிறப்பாக கொண்டாட போகிறோம்.
குட்டி பாப்பா வந்துடும் அதுக்குள்ள.
அது கூட வரும், குட்டியாக வந்துருமா? 2026, ஆமாம் 26ல் தான் பால் காய்ச்சி. கண்டிப்பாக இந்த தம்பியோட பிறந்தநாளை ஒட்டி தான் பால் காய்ச்சி பண்ணுற மாதிரி இருக்குது. தை மாதத்தில் கண்டிப்பாக அதை சொல்கிறோம். நல்லபடியாக வீட்டு வேலை நல்லபடியாக நடக்கணும்னு வச்சுருக்கேன். எங்கள் அப்பா அம்மா இங்கே சிறப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. நான் இங்கே தென்னம்மா ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கேன். நல்லபடியாக நடக்கட்டும்.
கடிச்சிருவாங்க.
கரண்ட் வந்த பிறகு தான் இங்கே போகணும் ஊருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு இந்த ஐஃபோன் வந்து என் பர்த்டேக்கு என் பேபி வாங்கி கொடுத்தனால love you, thank you.
கரண்ட்னா வரல, ஸோ அதுக்கப்புறம் தான் போகணும். love you பல வருஷம் கழிச்சு லவ் you.
சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சி நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எல்ஏ கபல்ஸ் lecturer.
Couples Lecturer, bye.
பாய்.